அண்ணே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது என்ன காரணம் அந்த பொருத்தையும் ஒன்றும் காட்டல நீங்கள் அந்த ஒரு டைட்டில் அந்த சாங் நீங்கள் பார்க்கலையா இல்லை ரெண்டு பேர் வராங்க ஆனால் ஹீரோயின் ஒன்று இல்லை அந்த இந்த ஓ அந்த சாங் பார்க்கல நீங்கள் மாயோனே உங்களுக்காக தான் எல்லா படத்தையும் இதே கேள்வி கேட்குறீங்க நம்ம தேவராஜனை வந்து அப்படியே மீனாட்சி சார் மேலே தாடி தலையை வச்சு சாஞ்சிச்சா அந்த பாட்டில் அப்படி எமோஷனல் ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டாரு நீங்கள் என்ன இன்னும் இல்லை நான் எனக்குள்ளாரே சாஞ்சிட்டான் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது ரெண்டு மூணு ஹீரோயினை போட்டு எடுக்கிறேன் யார் காசு போடுறது ப்ரொடியூசரு இதுக்கப்புறம் அது மாதிரி கதாமைத்தான் கண்டிப்பாக எடுக்கலாம் அப்புறம் நீங்கள் வந்து ஒரு காமெடியானாக ஜோக்கராக இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங் அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூவோ பில்லா சொல்லுவார் நான் ஒன்று ஒரு இதாக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி நீங்களாக வளர்ந்ததா இல்லை உங்கள் டீம் ஏன்னா அது உங்கள் டீமில் அந்த மாறன்ஸ் எல்லோரும் ரொம்ப ஃபேமஸாக அந்த கதை தயாரிக்கிறது அது காமெடிகள் சீன்ஸ்லாம் அது எப்படி எல்லாருமே தான் சி நம்ம ஒரு விஷயம் எதை பற்றி பேசினாலுமே இப்போ நீங்கள் ஒரு ராமாயணத்தை தவிர ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமாக பார்க்குறோன்னா அதில் சுற்றி இருக்கிற ஹனுமன் விபூஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமரை அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும் அதனால் என்னால் மட்டுமே கிடையாது என்னுடைய டீம் ப்ளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும் சார் மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க இந்த படத்துல நீங்க அவன் இவன் காட்டு முராண்டி பேட் அப்படின்னு கலாச்சிருக்கீங்களே இந்த மாதிரிலாம் கலாச்சா வீட்டுலாம் எவ்வளோ இதா இருக்கும் இல்ல இந்த மாதிரி மாமனார் கை கைத்தட்டி ரசிப்பாங்க நீங்க இந்த படத்துல மாமனாரை பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நானும் மாமா மாமனார் அப்படிலாம் தான் பேசிட்டு இருப்பேன் அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்காக நான் ஒரு மரியாதை தான் அதுதான் சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்கிறீங்களா இல்லை ஃப்யூச்சரில் அரசியலுக்கு வர போகிறீங்களா அதை ஒட்டி இந்த டைட்டிலில் வந்துட்டு நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம் இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும் அரசியலுக்கு வர சொன்னாலும் தான் இருக்கும் சினிமா சொல்லி இப்போது அது ஒரு ஹிட்டான ஒரு டைலாக் அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டாக இருந்த டைலாக்கு அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்குது அதுவும் இந்த கதை மூலமாக கடைசியில் அந்த ஹீரோ பண்ணுற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சுது மற்றபடி இது மற்ற பொது சினிமாவுக்காகவும் இல்லை அரசியலுக்காகவெல்லாம் கிடையாதுண்ணா சார் அது மாதிரி இந்த டயலாக் ஒன்றும் வருது இல்லை இங்கே வந்து நடிகர் சங்க கட்டணம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோமே சிங்களா சுத்த நான் சிம்பவும் இல்லை இது வேற அதே மாதிரி இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இவ்வளோ பிரமாதமாக கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் போட்டுடலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்கே இருக்கிறவங்களை நீங்கள் தாக்கிற இதை வேற யாராவது பண்ணால் வருத்தம் ஏற்படும் நீங்கள் பண்ணால் நாங்களும் ரசிக்கிறோம் சம்மந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம் இது இப்படி ரசனையாக இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க அதை ரசனையாக இருக்குது இது ஏன் பிரச்சனையாக கூடாதுன்னு இதை கேட்டு நிறைய artinya <laughs> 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 oh, iya <yeah. laughs> nah nah, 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 nah. நான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க சரி டேரெக்டா நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் ஃபுல்லா எனக்கு வந்து மருத்துவமனையில காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க எதனால இது வருது உங்களுக்கு தெரியல அது சில பேர் இப்போ எல்லாருமே என்னை ரசித்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளாக மாறிடுவேனே அதனால் பிடிக்கல அது தப்பாக சொல்கிறதுக்கும் சில ஆட்கள் இருப்பாங்க அதை பற்றி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பண்ணுவோம் இப்போ படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ண காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கும் சில பேர் இருப்பாங்க அவங்களுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை நம்ம ரசிக்கிறவங்களுக்காக பண்ணணும் அவ்வளோதான் நம்ம பண்ணுற விஷயம் இப்போ உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அதை நல்ல முறையில் போய் ரீச் ஆகுது அவ்வளோதான் இப்போ டைட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படி தான் அப்படின்னு வச்சீங்க அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் தொடர்ந்து இல்லை நான் நான் தான் நீங்கள் கிங்ன்றீங்க நீங்க காமெடியில் கிங்கா இல்லை அடுத்தது ஹீரோக்கள்ல கிங்காக போறீங்களா இல்லை அதுதான் நான் பதில் சொன்னேன் இப்போ இந்த படத்துடைய கதைக்கு தான் கிங்கு இது வந்து பொதுவாக நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம் அவங்க மாயோனே சாங் போடும்போது எழுந்து வந்த ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அதெல்லாம் மறைச்சிட்ட பாத்தியா சந்தானம் ப்ரோ ஆஹ் அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சி நடிக்க வச்சது நீங்க தானே அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு சரி ஆலியா பாட்டின்னு சொல்லுவாங்கன்னா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இல்லை அது கரகாட்டகரன் படத்துல வர்ற மாதிரியா இல்லை எதேச்சி அமைஞ்சது இல்லை எதேர்ச்சி அமர்ந்தது அமைஞ்சது தான் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ அனுமனாக்கு ஒரு கேள்வி ஆனா நீங்க மகளை வந்து தயாரிப்பாளராகிட்டீங்க உங்கள் மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸில் பார்த்ததுதான் நேரில் என்ன பார்க்கல அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு அவர் ஹீரோவை லான்ச் பண்ற ஐடியா தான் இருக்கா நீங்க முதல் பட்டையின்னு ஆரம்பிச்சிருவோம் சந்தான அண்ணன் உங்களுக்கு நீங்க படத்துல ட டயலாக் ஒன்னு சொல்லிருப்பீங்க உஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லிருப்பீங்க முரட்ட சிங்களா சுத்துறது மூணு பேர் தமிழ் சினிமாவுல எஸ் ஜே சூரியாவும் இருக்கார் ஏன் அவர் விட்டுட்டீங்க ஏன்னா அவர் கூடவே நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க இல்லை இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச்சில்க்காக ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க அதனால் அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணும் என்னன்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்கள் சந்தனம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லோரும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி சரி ராஜா ரான்னு எல்லாமே இருக்கும் இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்கிறாங்க அது உண்மையாக யார் மிஸ் பண்ணாங்க இப்போ உங்கள் டீமில் ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆகிட்டாங்க அதை பத்தி கேட்கறேன் நடிக்கிறது இல்லை சொல்றீங்களா தெரியாது பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும் அவ்வளவுதான் தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி சுஷ்மிதா மேடம் உங்க அப்பா வந்து நிறைய அனுபவசாலி முதல்ல நீங்க எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது எப்படி நடக்கணும் என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்ல தயாரிக்கணும் ஆசை இருக்கு எனக்கு அவர் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷன் நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன் ஸோ ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டுருக்கேன் அண்டு பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி பாடம் எடுக்கணும் தான் என்னோடய ஆசை ரெண்டுமே இருக்கணும் எனக்கு சார் இமான் சார் இமான் சார் உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ இன்னும் அவர் வளர்கிறதுக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது தொடர்ந்து உங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்களில் வேறு எதுவும் கம்மிட் ஆகிருக்கீங்களா ரெண்டு பேரும் ஒரு படத்தில் நீங்கள் இல்லை இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார் பட் நிச்சயமாக கதுக்கு அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமாக பண்ணுவோம் சார் எனக்கு இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான் அதுக்கு பிறகு தான் அதை பண்ணியிருக்கோம் நிச்சயமாக கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார் அதான சார் நீங்கள் எப்போதுமே ஆண்கள் அது என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப கவர்ந்துடுவீங்க உங்கள் டைலாக் இதில் இந்த படத்தில் பெண்களையும் கவர்ணுங்கிறது தான் அந்த பாடலில் பிங்க் கலராக ஃபுல்லாக ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலர்ம்பாங்க அதுதான் காரணமாக

கானா பாட்டினா நீங்கள் வந்து கலக்குவீங்க டான்ஸ் கிம்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு இப்போ ரொமான்ட்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு அது வரவே இல்லை நான் சாங்கே சாட்னஸ் சொன்னேன் சார் ரிமான் சார் என்ன சார்னா அன்பு சாட்னே சொன்னேன் அன்பு சார் தான் சொன்னாங்க இல்லை இல்லை ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அதை ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி என்ன அப்படியே ரஃபாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின் தான் எடுத்தாங்க அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும் ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது அப்படியே ஃபீல் பண்ணுறது எட்டி பார்க்கறது இதெல்லாம் பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டு வந்தாங்க அது இப்போ பார்க்கும்போது மியூசிக்கு சாருடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது இல்லை உங்கள் மேடையில் எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பார் உங்கள் படத்தை வந்து ஃப்ரீயாக ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னார் இதுக்கு முன்னாடி ஏதாவது காசு கொடுத்தீங்களா இல்லை சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பிவிட்ருவீங்களா இல்லை இப்போ அவனை பற்றி பேச சொல்லி அவன் தானே உனக்கு சொன்னான் சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு சந்தனா சார் நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ்மீட் அங்கே வந்து கவின் பேசுகிறப்ப அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆகிருக்குது அங்கே ப்ரெஸ்மீட் நான் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வேஷம் யார் ரோல் மாடல்ங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டார் இப்போ அவர் சொன்னார் கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்னா அதுக்கப்புறம் பெண் வேஷமே போடல எனக்கு தெரிஞ்சு ஆனழகன் பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண் வேடம் கேட்டு நம்ம ஹீரோக்கள் எல்லாம் போட்டு ரொம்ப ரீச் ஆனது ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் பண்ணுறேன் எனக்கு கண்டிப்பா கதை அமையணும் இல்லை சார் கதை அமைஞ்சதான் கரெக்டா பண்ண முடியும் ஏதாச்சும் ஒரு லேடி கேட்ட ஒரு கதை ஏதாச்சும் வந்தா கண்டிப்பா டெஃபினட்டா பண்றேன் ஹீரோயின் மேடம் உங்களுக்கு ஒரு கேள்வி அந்த மைக்க கையில போட்டு கட்டினா இருக்கும் அவர் யாருமே தர முடிச்சு ஒளிச்செல்லாம் வச்சு பேசிடு மேடம் இல்ல இல்ல எல்லாரையும் கேட்கணும் இதே சரி எனக்கு நடந்தது அதனாலதான் இப்போ மேடம் நீங்க சொன்னீங்க சன்னானா சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாரு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழ்ல என்னையும் கலக்க அவர் கலாச்சாரத்தில் என்ன பயங்கரமா பங்கமாக இருந்தது இல்லை ஆக்சுவலாக அந்த மால் மாலு சாங்கில் வந்து ஒரு விக்கு ஒன்று வச்சிருந்தோம் அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது அதில் வந்து நான் நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க சரி நான் கான்ஃபிடென்ஸை வரவழிச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன் சரி நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்கில் கேவலமெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன் சார் வந்தோடனே நல்ல அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்கேன் அப்படின்னு அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு இல்ல அது ஆக்சுவலா ஒரு பார்பிடால் ஒரு ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன்று பண்ணாங்க இவங்க இஷ்டத்தை கட் பண்ணிட்டாங்க கட் பண்ணி கண்ணாம்னு வச்சு கொண்டு வந்தாங்க அதனால இது பண்ணோம் ஆனா அது மாதிரி தான் வேணும் ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி சந்தானம் சார் ஆனால் இன்னைக்கு அவங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலே தான் ஒரு ஆசை அவங்க அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள்

இல்லை என்னென்னா நடிச்சிருக்கேன் அனுஷ்காவோட வந்துட்டு ரெண்டு படம் தெய்வ திருமல் நடிச்சிருக்கேன் அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே ரெண்டு நான் தான் நடித்தேன் பட் ஹீரோயினா என்ன கேட்டிருப்பாங்க அதனால அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன் கதை அமையணும்னா கதை அமையணும் அந்த கேரக்டர் கிடைக்கணும் எல்லாமே இது பண்ணணும் ஸோ அது கதை தானே எல்லாமே நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா சொன்னாங்க சார் ஆன்மீகத்தில் நீங்கள் நல்லா வெளிப்படையாக சொல்லுதுங்க நிறைய சாமி கூப்பிடுவாங்க வெளியே சொல்ல மாட்டாங்க நான் ஆன்மீகவாதி நான் கோயிலுக்கு போகிற நல்லா சொல்லுவீங்க உங்கள் லைஃப்பில் ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃபை பண்படுத்துது அப்புறம் இன்னொன்னு முக்கியமா ஈஸா போனேன் அவர் வந்து படம் கேட்டார்னாரு வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா அது சும்மா காமெடி சொன்னது இதை நீங்கள் தம்னையெல்லாம் போட்டு விட்டுறாதீங்க அப்புறம் சத்குருட்டு போன் வரேன் ஏண்டா என்னை பற்றியெல்லாம் பேசியிருக்கேன் அப்படின்ட்டு இல்லை இல்லை அது வந்து ஆன்மீகம் வந்து எப்போவுமே ஒரு என்ன சொல்றது ஒரு பேஸ் வேணும் நமக்கு ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும் இல்லை நம்ம செய்கிற வேலையில் ஒரு டெடிக்கேஷனாக இருக்கிறதுக்காகட்டும் எதுவாக இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னுடைய ப்ரெஸ் மீட் என்னுடைய படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க வந்துருக்கீங்க பேசியிருக்கீங்க சந்தோஷமாக இருப்போம் ஜாலியாக இருப்போம் படம் சினிமா தான் நான் எடுக்கிறேன் இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும் எப்பவுமே ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு நகத்தை கடிச்சின்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்ல இப்போ கொஞ்சம் நேரம் இங்கே அரை மணி நேரம் பேசலாம் எல்லாம் சிரித்து சந்தோஷமாக இருக்கும் இது தானே பேஸ் அது வந்து எனக்கு ஆன்மீகத்தில் நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு அதனால் அதை நான் இருக்கேன் நான் ஆன்மீகவாதி கடவுள் கும்பிட்றேன் அப்படின்ட்டு சார் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்கிறப்போ நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகுது ஆக்சுவலாக நீங்கள் தான் கிங்கு நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தால் உங்களை சொல்கிற மாதிரி இருக்கும் இப்போ நான் தான் கிங்குன்றப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க சொல்கிறப்ப அவங்கவுங்க இப்படி ஒரு பரோபகரமான எண்ணம் அதாவது எல்லாருக்குமான எண்ணம் அதனால தான் அன்பு ஜெயின் சாரும் வந்து அவங்க பொண்ணை அந்த படத்தில் வந்து ப்ரொடியூசராக இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்களா அவங்களும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்தில் ஆமாம் இது படம் பார்க்குற படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்கிறாங்கல்ல அவங்களும் நான் தான் கிங்கு அவங்க சொல்கிற ரிவ்யூ வச்சுதான் அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாருமே அவங்க தொழிலில் சொல்கிறத இப்போ இவர் சொல்ல ரெண்டு தடவை நான் தாங்க கிங்கு அப்படின்னு அந்த மாதிரி தான் அது வாங்கிட்டிங்களா ஆமா மைக்கு கீழே ஒழித்து வச்சு ஆகட்டும் வாங்கி நன்றியாக முடிஞ்சுச்சி அனைவருக்கும் நன்றி வணக்கம்